நம்ம இன்னைக்கு இயற்கை நர்சரியில் நின்றுக்கிட்டு இருக்கிறோம். இயற்கை நர்சரி அப்படின்றது ஒரு நர்சரி அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஒரு விவசாயம், முக்கியமாக ஒரு விவசாயம் பண்ணக்கூடிய ஒரு மெயின் இடமா இருக்கிறது. இன்றைக்கி நம்மளுக்கு வந்து லட்சக்கணக்கான மரங்கள் செடிகள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் மக்களுக்கு. ஒரு வியாபார ரீதியாக கிடையாது, ஆனால் விவசாய ரீதியாக நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். ஏன் விவசாயம் பண்ணணும் அப்படின்னா, அடுத்த ஜெனரேஷன் இருக்கணும்னா விவசாயம் பண்ணணும். அடுத்த ஜெனரேஷன் இன்றைக்கி வந்து மக்கள் விவசாயத்துக்கு இன்ட்ரெஸ்ட் எடுக்கிறது இல்லை. நம்ம பழைய விவசாயத்தை மறந்துட்டோம். இப்போ நம்ம விவசாயம் பண்ணுனா மட்டும்தான் அடுத்த ஜெனரேஷன் இருக்கும். நம்ம அடுத்த ஜென்ரேஷனுக்காக தான் உழைக்கிறோம். அந்த உழைப்பை என்னது எது? விவசாயத்துக்கு மட்டும்தான். விவசாயம் பண்ணி மட்டும்தான் நம்ம வாழ முடியும். மொத்தம் ஒரு ஒரு சின்ன கருத்து தான் இது. மனிதன் எதுவுமே இல்லாமல் வாழ்ந்துடலாம், ஆனால் ஆகாரமும் தண்ணி இல்லாமல் வாழ முடியாது. அது ஹண்ட்ரட் பர்சன்ட் முடியாது, அது சான்ஸே கிடையாது. அதனால் இன்றைக்கி டெக்னாலஜி வளர்ந்துருக்கலாம், ஆனால் அதே வயிறு தான், அதே உடம்பு தான். ஸோ அதனால் விவசாயம் ரொம்ப முக்கியம். விவசாயம் இந்த இந்த காலகட்டத்தில் நம்ம விவசாயம் பண்ணலைன்னா, இந்த காலகட்டத்தில் நம்ம விவசாயம் பண்ணலைன்னா அடுத்த ஜென்ரேஷன் நம்மளுக்கு இருக்காது. அதனால் விவசாயம் பண்ணுவோம். விவசாயத்துக்குள்ள முக்கியத்துவத்தை நம்மளுக்கு என்ன மக்களுக்கு என்ன செய்வோம், எடுத்துரைப்போம். நம்ம நாடு என்ன செய்வோம், செழுமையாக்குவோம்.